Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Proverbs chapter seventeen verse thirteen. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஹல்லேலூயா. நன்மைக்கு தீமை, நன்மைக்கு தீமை. இன்று நிறைய பேருடைய பிளானிங் அப்படி தானே இருக்குது. ஒரு பக்கம் இங்கே ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஏசப்பான்ட்டு உக்காந்துருப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சர்ச்சுக்கே வரமாட்டாங்க. ஆனால் அந்த பேரண்ட்ஸுடைய வார்த்தை கேட்டுட்டு ரட்சிக்கப்பட்ட இந்த சகோதரியோ ரட்சிக்கப்பட்ட இந்த சகோதரனோ ரட்சிக்கப்பட்ட வேற ஒருத்தவங்க மேலே காய்மாகரமாக இருப்பாங்க. நன்மைக்கு தீமை செய்கிறவன் யாராக இருந்தாலும் அவங்க வீட்டு விட்டு தீமை நீங்காது. இந்த வார்த்தையை உங்களுக்கு ஒரு வேளை காயப்படுத்தலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, யாரை குறித்து தப்பாக நினைக்காதீங்க. அவங்க கேரக்டர் அப்படி அப்படின்னு விட்டுட்டு போங்க. ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருங்க? மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? இந்த உலகத்தில் நல்லவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. நம்மள்ட்ட என்ன பலன் இருக்கோ அதை செஞ்சுட்டு போவோமே. ஏன் மற்றவர்களை குறித்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத ஒரு மனநிலையாக வச்சுக்கணும்? ஏங்க, நம்மள்ட்ட நிறைவுன்னு சொல்கிறதுக்கு நம்மள்ட்ட என்னங்க இருக்குது? நம்மள்ட்ட என்ன விஷயம் நல்லது இருக்குது சொல்லுங்கள். யாரையாவது ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை அது நல்ல ஒரு வாழ்க்கை கிடையாது. மனம் திரும்புவதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். யாரை குறித்து தப்பாக நினைக்காதீங்க, யாரை குறித்து பேசிடாதீங்க. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தை ஒழிந்து போகும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. இந்த பூமியில உயிரோடு இருக்கிற ஆண்டவர் தான் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை ஒழிந்து போகாத அவர் தான் சொல்லுகிறார். வீட்டில் நம்ம வீட்டில் தீமை இருக்குதா என்பதை முதல்ல அதை பார்க்கணும். வேண்டாங்க, மற்றவர்களை குறித்து பேசி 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 என்னத்தை வரப்போகுது? என் அன்பு சகோதரனை மனம் திரும்பிடு, சகோதரியை மனம் திரும்பிடு. இன்னும் எத்தனை நாட்கள் மற்றவர்களை குறித்து குறை சொல்லிக்கிட்டே கிடப்ப? உன் தாயார் பேச்சை கேட்டுக்கிட்டு எத்தனை நாள் இப்படியே கிடப்ப? உன் தகப்பனார் பேச்சை கேட்டு எப்படி எத்தனை நாள் ஆட்டம் போட்டு உட்காந்துருப்பீங்க? உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேச்சை கேட்டு எத்தனை நாள் இப்படியே இருப்பீங்க? மனம் திரும்பிடுங்க. வேண்டாங்க, வேண்டாம். தீமை வந்துடும், தீமை வந்துடும். உங்கள் குடும்பத்துடைய ஆசீர்வாதம் உங்கள் செவினாலையும் உங்களுடைய கண்கள்னாலையும் உங்களுடைய வாயின் வார்த்தையினாலையும் உங்கள் குடும்பத்தில் நீங்காத வேதனைகளை கர்த்தர் அனுமதித்து விடுவார். மனம் திரும்பிடுவோம்.
நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மற்றவங்களை குறித்து பேசி உங்களுக்கு என்னங்க வரப்போகுது? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல மற்றவங்களை குறித்து பேசி என்ன வரப்போகுது? ஒன்றும் கிடையாது. மனம் திரும்புவதே போதுங்க. மனம் திரும்பிடுவோம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த ஊழியத்தின் பாதையில் எத்தனையோ சகோதர சகோதரிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஈஸியாக மற்றவர்களை கேவலமாக பேசி உதாசீனப்படுத்துகிற திருநபர்களை பார்த்துருக்கிறேன். அவர்கள் வந்த நிலைமையை மறந்து விட்டார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதையை மறந்து விட்டார்கள். அடிக்கடி அப்பா ஒரு பாட்டு பாடுவார். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்லுகிறேன். அனாதையாய் அலைந்தே நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீர் ஐயா. நம்மளை முதல் நம்ம பார்த்துக்கோங்க. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவர் போகிற என் சரீரத்தோடுக்கு கீழ்ப்படுத்துகின்ற வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இன்னும் எத்தனை நாளுங்க இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கணும்? இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எனக்கு அவங்க செய்யணும் இவங்க செய்யணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நம்முடைய மைண்டை முத கர்த்தர் விரும்புகிற பாத்திரமாக ஒப்பு கொடுப்போம். நன்மைக்கு தீமை செய்யாதீங்க. ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிறார். என்னை குறித்து கேவலமாக பேசுனவங்க ஒருத்தர் கூட நல்லா கிடையாது. ஒருத்தர் கூட சந்தோஷத்தை பார்க்க முடியாது, நிம்மதியை பார்க்க முடியாது. என்னை குறித்து அவ்வளோ பேசுனவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். அவங்க இப்படி பேசிட்டாங்களே நான் சோர்ந்து போக கிடையாது. ஆனால் அவர்கள் நல்லா இருக்குன்னு நான் மன்றாடி கொண்டே இருக்கிறேன். அதனால தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதான் கிறிஸ்துவின் அன்பு, அதான் கிறிஸ்துவின் பாசம், அதான் கிறிஸ்துவின் நேசம். இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, போதுங்க. மற்றவர்களை குறித்து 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 பேசி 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 என்னத்தை கண்டுக்கிட்டீங்க? அதுவும் சிலர் கண்ணில் பேசிக்குவாங்க, கண்ணிலேயே பேசிக்குவாங்க. ஒருத்தர் அழிக்கணும்னு நினச்சா கண்ணில் பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க. டேங்க அப்பா, என் அன்பு சகோதரனே, மனம் திரும்பிவிடு. சகோதரியே, உன் கண் காண உன் குடும்பத்தில் இழப்புகள் நடக்கும். மனம் திரும்பிடு, மனம் திரும்பிடு. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று சொன்னீங்களேப்பா. இயேசுவின் நாமத்தினால இன்று நாங்கள் மனம் திரும்புகிறோம். இயேசப்பா, நீர் விரும்புகிற பாத்திரமாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.